உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். ஆச்சரியமான ஆளுகைக்கு சொந்தக்காரரும் வியக்க வைக்கும் விண்ணை மூட்டும் புகழுக்கு சொந்தக்காரரும் மற்றவர்களை கவரும் மாசில்லா மாணிக்கமும் எதிரியை கலங்கெடுத்து இல்லாமை செய்யும் ஈடிலா செல்வாக்கு யோகம் பெற்ற சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 4 வருட வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் மற்றவரால் கேலியான வாழ்க்கை உருவாகியிருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை 25இலிருந்து அறிய போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்ம ராசினருக்கு ராகு திசை கேந்திர ராகு திசை நடந்தால் யோகமே. பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மராசினருக்கு ராகு பகவான் பாபியான கிரகமாக இருந்தாலும் அவர் விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற்று ராகு திசை நடக்கும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான ஆளுயர மாலை சொந்தக்காரனான மிகப்பெரிய புகழை இந்த ராகு பகவான் தந்து விடுகிறார். ஏனெனில் ராகு பகவான் சிம்மத்திலிருந்து 4ஆம் இடம் என்று சொல்லிய முதல் கேந்திரத்தில் வருவது ராஜயோகம். அந்த ராஜயோகத்துக்கு ஏழு கூடிய அந்த ராஜயோகத்துக்கு 7 கூடிய சுக்கிரபகவான் உட்கார்ந்திருக்கிறது சிம்ம வீட்டில். அதாவது லக்கணம் விதி மதி என்று சொல்லிய மூவரும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்கணத்துக்கு சதுர்த்த கேந்திரத்தில் அமைந்து அவை மிகப்பெரிய பப்ளிக் செல்வாக்கூடிய பர்வத ராஜயோகத்தை இந்த லக்னம் பெறுகின்றது. இந்த ராகுதிசை மத்திய வயது 49 வயது பிறகு ஒரு ஜாதகருக்கு ஏற்படும் பொழுது இந்த ஜாதகர் மத்திய மாநில மக்களின் நன்மதிப்பை பெற்று அரசாங்க ஆதரவை பெற்று மிகப்பெரிய சாதுரியம் படுத்தவராக செயல் வேகம் மிக்கவராக மிகப்பெரிய குபேரனாய் வரக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த ராகு பகவான் இவர்களுக்கு தந்து விடுவார். ஏனெனில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு 7இல் ராகு வந்து திக்பலம் பெறுகின்றார். ராகு பகவான் பாதாள கிரகம். ராகுவுக்கு 7ஆம் இடம் மிக பெரும் உத்தமமான பவர்ஃபுல் யோகம். அதுவும் விருச்சிக ராகு வியூகத்தை தரக்கூடிய, ஏன் மிகப்பெரும் ராஜயோகத்தை தரக்கூடிய நல்ல எண்ணங்களை தரும். பொதுவாகவே ரிஷபலக்கணத்துக்கு 8க்கும் 11 கூடிய குரு பகவான் 12ஆம் எட்டில் வரையும் பொழுது விபரீத ராஜயோகத்தை தரப்போவது உண்மை. அப்படிப்பட்ட ராகு பகவானுடைய புஷ்கரண வாம்சமுடைய விசாகம் சாரத்தை இந்த ராகும் பெறும் பொழுது இந்த 18 வருட காலங்களில் இந்த ராகு பகவான் இந்த ஜாதருக்கு எதிர்பாராத தனயோகத்தையும் எதிர்பாராத பதவி யோகத்தையும் எதிர்பாராத செல்வாக்கு யோகத்தையும் மிகப்பெரிய மந்திரியாக வரக்கூடிய அரசியலில் ஏன் மிகப்பெரிய தனவந்தராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு பகவான் 18 வருட காலம் இவருக்கு தருவது மிகப்பெரிய உத்தமமான ராஜயோகம். இதை இவர்கள் அனுபவித்து தீரே வேண்டும். வெக்கப்பட்டவர்களுக்கு மத்தியில் இந்த 49 வயதுக்கு பிறகு, ஏனெனில் சிம்மம் 50 வயதில்தான் அரசாளி யோகத்தை பெறும். 10 மேஷம், ரிஷபம் 20, 30 மிதுனம், 40 கடகம், சிம்மம் 5 50 என்று சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசிக்கு ஆளுமையான ஆட்சி யோகம் வருவது 50 வயதில் தான் சகோதர சகோதரர்களே. ஏனெனில் அந்த சூரிய பகவான் 12 மணிக்கு தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒளியை தந்து உலகத்திற்கு ஆசானாய் திகழ்கின்றது. அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய முழுமையான ஆதிக்கத்தை பெற்றவர்கள், யமபயத்தை நீக்கும் சிவபெருமானின் ஆளுகைக்கு உட்பட்டவர்கள், சிம்மத்தை உயர்த்த சிங்கங்கள். உங்களுக்கு இந்த ராகு திசை யோகத்தை தான் கொடுக்கும். எந்த லக்கணம் எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லி 4 உள்ள ராகு புஷ்கரணமாம்சம் பெற்றிருப்பது தான் விசேஷம். இந்த ராகு இன்னும் அதியோகம் வேலை செய்ய இந்த ராகுவுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி சனீஸ்வரன் அமைந்திருக்க வேண்டும். கடகத்தில் சனி, கடகத்திற்கு 5ஆம் இடம் ராகுவில் விருச்சிகத்தில் ராகு என்று ஒரு அமைப்பு வந்தால் இந்த ஜாதகர் ராஜயோகத்தை பெற்றே தீர்வார். ஏனெனில் ராகு பகவான் ஒரு ஜாதகருக்கு 18 வருட காலங்களில் ஒரு மனிதனை குப்பையில் இருப்பவனை கோபுரத்தை வைத்து அழகு பார்க்கும் கிரகம், மிகப்பெரிய தனபந்தனை பிச்சைக்காரனாக்கும் மிகப்பெரிய சூட்சமம் பெற்ற கிரகம் ராகுவை அவ்வளவு எளிதாக எந்த ஒரு ஜாதகராலும் எந்த ஒரு நிபுணர் கணிக்க முடியாது. ஏனெனில் ராகு இருக்கும் இடத்தை தனதாக்கிக் கொள்ளக்கூடியவர், கேந்திர பலத்தை விட வலிமையானவர், கோணப்பலத்தை விட வலிமையான, ஆட்சி பலத்தை விட உச்ச பலத்தை விட வலிமையான கிரகம். உலகத்தில் சூரியனோட பெரியவர் சந்திரன், சந்திரனோட பெரியவர் செவ்வாய், செவ்வாயுடைய பெரியவர் புதன், புதன் பெரியவர் குரு, குருவுடைய பெரியவர் சுக்கிரன், சுக்கிரனுடைய பெரியவர் கேது, கேதுவை விட மிக பெரியவர் ராகு, பிரமாண்டத்தின் கிரகம். ஒரு மனிதன் பூமியில் லட்சம் கோடி 10 லட்சம் கோடி என்று சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை பெற்றவராக, அந்தஸ்து பெற்றவராக, அகிலத்தையே திரும்பி பார்க்க வைக்கவர் கலியுலக கர்த்தா ராகு பகவான். அப்படிப்பட்ட ராகு பகவான் ஒரு ஜாதகருக்கு வரும்போதுதான் இவர் யார் என்பதை இந்த உலகம் அறியும். அந்த வகையில் சிம்மராசினருக்கு நான்காம் வீட்டில் அமைந்து, அதுவும் இந்த ரிஷப லக்கணமாயிருந்து எட்டுக்குரிய குருசாரமாகியிருந்தால் எதிர்பாரா தனயோகத்தை பெற்று அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய அமைச்சர் யோகத்தை ராகு பகவான் தருவது திண்ணம் திண்ணம் திண்ணம். இதை மனதில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நாளும் எண்ணம் எண்ணம் எண்ணம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையாய் வாழ்ந்திடுவான். இன்னது கேளே, தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பார் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று முனிவோர் பாடும் அளவுக்கு சித்தர்களுக்கு மேலாம் மிகப்பெரிய வல்லமை தரக்கூடிய நற்பன் ராகு பகவான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ரிஷபலக்கணம் சுக்கிர பகவானுடைய ஆட்சிக்குட்பட்ட வீடு. இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் ராகு வருவது திக்பலம். இந்த லக்கணத்துக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம வீட்டில் சூரியன் அங்கு ஆட்சி பெற்றிருப்பது மிகப்பெரிய ராஜாங்க யோகம். அந்த சூரிய பகவானுடன் சந்திர பகவானும் லக்னாதிபதியும் அமைந்து விதிமதி கதி என்று சொல்ல மூவரும் ஒரே நேர்கோட்டு பாதையில் அமைந்து அதற்கு தனவீட்டில், அதாவது இரண்டாம் வீட்டில் இந்த ரிஷப லக்கணத்துக்கு யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி என்று புதன் பகவானும் அதி உச்சம் பெற்று இவ 11ஆம் இடத்தை பார்க்கும்போது மிக பிரபானமான பணக்கார யோகம் ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ராகு பகவான் தன்னுடைய சுய புத்தியில் முடிந்து அவருடைய குரு புத்தியிலிருந்து இந்த ஜாதகரை மிக பெரும் அசாதாரணமான வளர்ச்சியை பெற்று அனைவரும் வியக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சர்வம் படைத்த மிக பெரும் மன்னராய் வரக்கூடிய ராஜயோகத்தை ராகு தருவது திண்ணம். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அன்னை காளிகா தேவியை முறையாக வழிபட்டு வாருங்கள். காளி தேவி காளி வழிபாடு அதிகம் செய்யுங்கள். ராகு பகவானை மனதார துதியுங்கள். துர்காதேவியின் துதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் பயமில்லாத எல்லையில்லாத இடத்திற்கு நீங்கள் செல்லப்போவது உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்களுக்கு சிம்மத்திற்கு முன்பு பலவித தடைகள் வரலாம், ஏன் பலவித எதிர்ப்புகள் வரலாம், ஏன் பலவித மிரட்டல்கள் வரலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்றவர்கள் சிம்மத்தினர். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளிராசி, தெய்வாம்சம் பெற்ற ராசி. இவர்கள் குடியிருக்கும் வீட்டில் அன்னை சக்தி தேவியும் அன்னை சமயபுரத்தாலும் ஏன் தெய்வங்கள் அனைத்தும் குடிகொள்ளும் இவர்கள் வாக்கிட்டால் அனைத்தும் நடக்கும். இவர் வாக்கு பொன்னானதாக நடக்கும். அந்தவர்கள் யோகம் பெற்றவர்கள் சிம்மத்தை உய்த்த சிங்கங்கள். இந்த சிம்மத்தை உய்த்த சிங்கங்களுக்கு இந்த ராகு திசையும் நடந்து அன்னை சக்தி தேவியின் அனுக்கிரகம் பெறும் பொழுது இவர்களுக்கு தடை என்பதே இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய பதவி பணக்கார யோகம் பெற்று அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான ராஜயோகத்தை இந்த 18 வருட காலங்களில் இவர்கள் பெறுவது மிகப்பெரிய திண்ணம். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த 18 வருட காலங்களில் இவர்கள் அடிக்கடி ராகு பகவானுடைய ஆலயம் அவசியம் திருநாகேஸ்வரம் அடிக்கடி சென்று வழிபட்டு வர வேண்டும். அங்குள்ள ராகு பகவானை வழிபட்டு அந்த 4:30 6 மணிக்குள் நடக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில் அந்த பாலாபிஷேகத்தை இவர்கள் அவசியம் கலந்து கொண்டு பார்க்கும் இவர்கள் வாழ ஈடில்லா செல்வாக்கு யோகம் பெறப்போவது உண்மை. அங்கு இவர்கள் அந்த ராகுபகவானை மனதார துதித்து வழிபட்டு இந்த பாட்டையும் இவர்கள் பாடி வரும்போது தான் யோகம் இன்னும் விருத்தியாகும். வாறு சேரடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடுண்ட நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுபாய் ரட்சுபாஹே என்று மனதார துதி வரும் இவர்கள் வாழ்க்கை நான்காபுறமும் புகழும் செல்வாக்கும் பெற்று மிகப்பெரிய திண்ணம் படைத்தவராக, எண்ணம் படைத்தவராக, வண்ணம் படைத்தவராக, செல்வாக்கு படைத்த வாழப்போவது உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்பன் இந்த காலகட்டங்களில் காளிகாதேவியும் முருகப்பெருமானை நினைத்துக் கொள்ளுங்கள். பிரியமான சகோதரர்களை, இந்த 18 வருடக்காக உங்கள் வாழ்க்கையை செல்வாக்கு சொல்வாக்கு யோகம் பெற்று அனைவரும் ஆச்சரியப்படுகிற அதிசயமான வாழ்க்கை எட்டு திக்கும் வாழக்கூடிய அஸ்லட்சுமி கடாட்சம் பெற்றவர்கள் சிம்மராசியில் உதித்த ராகு பகவானின் அதிசயம் பெற்ற மிக பெரு வண்ணமயமான செல்வாக்கு யோகம் பெறப்போது சிம்மராசியில் பிறந்த ராகு திசை நடக்கும் பாக்கியவான்களே, பாக்கியவான்களே, பாக்கியவான்களே.